ஒரு மைல் கல் இருக்குது, ஒரு கல், அதை சாமின்னு மாலை போடுறான். ஆனால் இதெல்லாம் சரியில்லடா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு நமக்கு ரைட் இருக்குது. ஆனால் அவனை தடுப்பதற்கோ வன்முறை செய்வதற்கோ அவனை ரொம்ப இழிவாக பேசுறதுக்கோ நமக்கு உரிமை கிடையாது. அசோக் சிங்காலுடைய தலைமையில் இருக்கக்கூடிய குப்தான்னு ஒருத்தர் letter, he lower the letter all Hindu people. இன்னைக்கு டெலிகிராஃபில் வந்திருக்கு. யார் ஒருவன் பிற கலாச்சாரங்களை தன்னுடையதாக ஏற்று கொண்டாடுகிறான் அவன் அந்த மதத்துக்கு சென்று விட்டான். நீ போய் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது அல்ல, நீ அல்லாவை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அல்ல. அவன் உன்னது முருகனையோ தமிழ்நாட்டில் நீ தர திருப்பரங்குன்றத்தையோ அல்லது பெருமாளையோ சக்தியையோ என்னெல்லாமோ வழிபாடு சொல்ற வடநாட்டில் உள்ள பூரி ஜெகநாதர் சங்கராச்சாரியார் எதுவுமே ஏற்றுக்கொள்ள வேண்டியது அல்ல. பெரியார் என்ன சொன்னாரு? வைக்கத்துல போய் போறான்னா கிழவன். எதுக்கு போறான்னா பெரியார்? அவன் போய் சாமி கும்பிட்றதுக்கா? சாவு காட்டையும் மூத்திர பைய தூக்கிட்டே தெரிஞ்சான் அந்த கிழவன். ஒரு நாள் கூட பர்கர் தின்றுப்பானா? ஒரு நாள் பிரியாணி தின்றானா? இந்த சமூகத்துக்காக போறான்னா அவனே வந்து சாதிக்காரனா இன்னைக்கு பேசிக்கிட்டு தெரியறான் சீமா. எல்லா சாமியும் ஒன்றுலாம் கிடையாது, அது சும்மா ஃப்ராடு. எல்லா மதமும் ஒன்றும் கிடையாது. அவன் ஒரு கடவுள் தான் அல்லாஹ் ஒருத்தங்கிறான், அவனுக்கு உருவமே இல்லைங்கிறான், அவனுக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை குழந்தைகள் இல்லைங்கிறான், ரப்பு நாசுங்கிறான் குரானில். முகமது நபி யாருன்னு கேட்டால் முகமது நபி.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு சுஃபியான் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சித்தார்த்.
உலகம் முழுக்க பரவலாக கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும், வட இந்தியாவில் ரொம்ப மோசமாக ஒரு வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது கிறிஸ்துமஸினுடைய அந்த அலங்காரங்கள் அதையெல்லாம் கிழிச்சு போடுறதும் எரிச்சு போடுறதும் மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு சிறப்பாக கொண்டாடுகிறது, மதம் கடந்து ஜாதி கடந்து எல்லாருமே கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்தியா முழுக்க, ஏன் கேரளா வரைக்குமே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து இவ்வளவு தூரத்துக்கு மோசமாக நடத்தப்படுறதுக்கான பார்வை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஜனநாயகம் என்றால் என்ன? இரண்டாவது பிறருடைய உணர்வுகளை மதிக்கிறது என்றால் என்ன? மதம் வந்து ரெண்டாவது. மதத்தை தூக்கி அப்படியே வச்சிடணும். ஒரு இடதுசாரி இருக்கான்னா அவன் கடவுள் வெறுப்பாளன். ஒரு இஸ்லாமிய இருக்கான், ஒரு கிறிஸ்தவன் இருக்கான், ஒரு சீக்கியர் இருக்கான், ஒரு பௌத்தன் இருக்கான், ஒரு ஃபனா ஃபார்சிஸ்ட் இருக்கான், ஒரு கிறிஸ்டியன் இருக்கான்னா அவன் அவனுக்கும் நம்பிக்கை. அதை வந்து நாங்கள் எப்போதும் உள்ளே போகக்கூடாது. ஆனால் அவனுடைய நம்பிக்கை மதிப்பவன் மட்டும்தான் மனிதன். நல்லா கவனிக்கிறது. ஒரு மைல் கல் இருக்குது, ஒரு கல், அதை சாமின்னு மாலை போடுறான். ஆனால் இதெல்லாம் சரியில்லடா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு நமக்கு ரைட் இருக்குது. ஆனால் அவனை தடுப்பதற்கோ வன்முறை செய்வதற்கோ அவனை ரொம்ப இழிவாக பேசுறதுக்கோ நமக்கு உரிமை கிடையாது.
பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. எது வரைக்கும்? வாக்கிங் செல்லுங்கிற நடைமுறையில் கையை வீசி என்னைக்கு எதிர்த்தவனுக்கு மூக்கிலையும் கை வேகமாக பட்டுறதோ அன்னைக்கு அது வன்முறையாக மாறும். நல்லா புரிஞ்சுக்கணும். சித்தாந்த புரட்சி என்பது எப்போதும் தேவை, அறிவு ரீதியாக, ஆனால் வன்முறைக்கல்ல. ஆனால் நாம் அந்த அடிப்படையில் இந்த நாட்டில் ஒரு கடவுளை வணங்குறவங்களும் இருக்கிறான், பல கடவுளை வணங்குறவங்க இருக்கிறான், கடவுள் மனிதனாக பிறந்தான் என்று சொல்லக்கூடிய கடவுளும் இருக்கிறான், கல்லை வணங்குவர்கள் இருக்கிறான், பாம்பை வணங்குவர்கள் இருக்கிறான். அத்வைத கொள்கையில் பூமி பிரபஞ்சம் வியாபித்திருக்கிற எல்லாவற்றையும் வணங்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. கடவுளே இல்லைன்னு சொல்கிற ஒரு நாடாகவும் இருக்குது. இதுதான் இந்தியாவினுடைய அழகு, இதுதான் இந்தியாவுடைய சீரம். இன்றைக்கி நாம் பார்த்தா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவிற்கு இந்த சகிப்புத்தன்மை இருக்குது. ஆனால் இது வரக்கூடிய போக்கில் இந்த திருப்பரங்குண்ட சம்பவங்களெல்லாம் பார்க்கிற போது இது காலத்திற்கும் இருக்குமா என்ற கவலை எம்மை போன்றவர்களுக்கு லட்சோப லட்ச கோடானு கோடி மக்களுக்கு வியாபித்திருக்கிறது. வட இந்தியா ஒரு தேசம் அழியப்பட வேண்டும் என்றால் மத பயங்கரவாதம் அழிவை நோக்கி செல்லும். இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லனா, பாகிஸ்தான் அழிஞ்சு கொண்டே போயிற்று. இன்னைக்கு வங்கதேசம் அழிவின் விளிம்பிலேயே வரப்போகுது. நாட்டில் அமைதியில்லை. பாகிஸ்தானில் ஏராளமான அமைப்புகள் அழிந்து அழிந்து நாசமாகி போகிறது. சரி, இன்றைக்கு இதே மத பயங்கரவாதிகள் மத்திய கிழக்கில் பல நாடுகளை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியா அப்படி ஒரு நிலையாக சென்று விடுமோ என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் தான் கிறிஸ்தவ பெருமக்களின் உள்ளங்களை ரணகளமாக மாற்றிருக்கிறது. கேரளாவில் பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் வாழ்கிற ஒரு மண். கேத்தலிக், சிரியன் கேத்தலிக்ஸ் மக்கள் வாழ்கிறார்கள். தமிழ்நாட்டில் புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். வட இந்தியாவில் ஒரிசா போன்ற பகுதிகளில் கிறிஸ்தவ மதம் ஜார்க்கண்ட் போன்ற ட்ரைபல் கம்யூனிட்டியில் வேகமாக பரவி வருகிறது. பஞ்சாபிலும் தலித் மக்களிடத்தில் கிறிஸ்தவம் பரவுகிறது. நேற்று அவர்கள் அவர்கள் எந்த வம்புக்கும் போகிறதில்லை. அவங்க சர்ச்சில் இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வம்பு போகிற ஆட்கள் இல்லை. அமைதியாக போவாங்க, ஊர்வலம் போவாங்க, மெழுகு திரி ஏற்றிட்டு போவாங்க, சத்தம் கூட போட மாட்டாங்க. அவங்க யாரு எல்லாரும் வாங்க வாங்க ஸ்வீட் கொடுப்பாங்க. இது எவ்வளோ பெரிய பாவம். அந்த பிள்ளைங்க ரொம்ப மனசு வலிக்குது. நீ ஏற்றுக்கொள்ளணும்னு தேவையில்லையே. இயேசு பெருமகான் அங்கே பிறந்தார், அவரை கர்த்தர் என்று சொல்கிறார்கள். அவருடைய தாயை கர்த்தருடைய தாய் என்று கர்த்த கத்தோலிக்கர்கள் வணங்குகிறார்கள். அவர் இஸ்ரவேல் சமூகத்திற்கு அற்புதமான செய்திகளை சொல்ல வந்தார். அவர் பல அற்புதங்களை செய்தார், நம்பினார். அவர் செய்தார்னு நம்புறாங்க. யார் நம்புறா? முஸ்லீம்களும் நம்புகிறார்கள், கிறிஸ்தவர்களும் நம்புகிறார்கள்.
இன்னும் இந்து மக்களும் நம்புகிறார்கள். அவர் அற்புதமான ஒரு மனிதர், ஒரு சிறந்த ஒரு போராளி, ஒருவர் அவர் கடவுளின் மகன். அதெல்லாம் அவர்களுக்குள்ள பிரச்சனை, அது அவர்களுக்குரிய நம்பிக்கை.
மன்னிக்கக்கூடிய கடவுள்னு சொல்லுவாங்க.
இந்த நாட்டில் ஒரிசாவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, அந்த கிறிஸ்துமஸுக்கு அழகான டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் விற்பாங்க. பாவம் அந்த பிள்ளைகள்லாம் வந்து வாங்கும். எல்லாருமே கிறிஸ்துமஸ் தாத்தா, சாண்டா குரூஸ் அது பேர், சா சாண்டா குரூஸ்.
ஆமா, சாண்டா கிளாஸ்.
அவங்க வந்து வேடங்களை போச்சு, இந்த தொப்பி அந்த பிள்ளைங்கள்லாம் போடுது.
ம்.
போட்ட உடனே அப்படி இல்லை, சின்ன குழந்தைகள் எல்லாம் போடத்தான் செய்வாங்க. ஒரு அழகான ஸ்டார் வச்சுருப்பாங்க, கேக் வெட்டுவாங்க. இதை நீ விற்கக்கூடாதுடா அப்படின்னு சொன்னால் எவ்வளவு வெறித்தனம் இருக்குது இந்த நாட்டில். அவன் போய் யாராவது கையை பிடிச்சி இழுத்து சர்ச்சுக்கு கூப்பிட்டானா? யாரும் கூப்பிடல. நீ சர்ச்சுக்கு போகணுன்ட்டு தேவையில்லை, நீ உன்னுடைய சாமியை கும்பிட்டுக்கோ. அவங்க கொண்டாடுறாங்க. இந்த நாட்டில் உள்ள மக்கள் தானே அவங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் உள்ளவர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் உள்ளவர்கள், வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிறவங்க ஆசாம், மணிப்பூர், நாகா, மிசோரம் எல்லாமே கிறிஸ்தவ மக்கள், எல்லாமே மதம் மாறியவர்கள், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ட்ரைபல் புலவ மக்களாக இருந்தாலும் சரி. அங்கே போய் மணிப்பூரில் கலவரத்தை ஏற்படுத்தினீங்க. இன்றைக்கி ஒரிசாவில் அவன் சொல்கிறான், டேய் இது ஜெகநாதர் பூமி, ஜெகநாதருடைய மெர்ச்சன்ட், அது தாமா நடக்கணும். பூரி ஜெகராச்சாரியர், பூரி ஜெகநாதர், அதைத்தான் நீங்கள் விற்கணும். அதை விட்டு போட்டு இயேசு கிறிஸ்த கடவுள் மாதிரி சொல்கிறது, அவன் திருவிழாவை கடவுளாக கொண்டு வர்றதெல்லாம் இங்கே நடக்கக்கூடாது. இது ஹிந்துஸ்தான், ஹமாரா ஹிந்துஸ்தான், இது ஆர்எஸ்எஸ்ஸின் ஹிந்துஸ்தான், ஹிந்துத்துவாவின் மண். என்னடா பேசுகிற நீ? அது மட்டும் இல்லாமல் ஹிந்துத்துவ அமைப்பு விஹெச்பி அசோக் சிங்காலுடைய தலைமையில் இருக்கக்கூடிய குப்தான் ஒருத்தர் letter, he lower the letter all Hindu people. இன்னைக்கு டெலிகிராஃபில் வந்திருக்கு. யார் ஒருவன் பிற கலாச்சாரங்களை தன்னுடையதாக ஏற்று கொண்டாடுகிறான் அவன் அந்த மதத்துக்கு சென்று விட்டான். யார் சொல்கிறா?
ஆர்எஸ்எஸ்.
அதனால தான் அது விஹெச்பி சொல்லுது. அதனால தான் அவன் திராவிட கடவுள்களை வணங்க மாட்டான். திராவிட கலைகள் சுடலைக்கும் சொல்லமாடனுக்கும் பண்ணி இருக்கிறான். ஒரிசாவில் எரும மாட்டையும் இந்து மதத்தில் இருக்கிறான். வெஸ்ட் பெங்கால கடற் புஷ்பம்னு மீனை படைக்கிறான். தமிழ்நாட்டில் பாண்டிக்கும் சுடலைக்கும் சொல்லமாடனுக்கும் கருப்பனுக்கும் முப்புடாரிக்கும் அம்மனுக்கும் ஆடு வெட்டுறான். முத்தாரம்மனுக்கும் ஆடு வெட்டுறான். இதெல்லாம் சனாதனவாதிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் இவன் அவன் கூப்பிட்டா இவன் எல்லாரும் பின்னாடி போய் நிற்பான். இந்து மதம் என்றால் ஆட்டையும் கோழியையும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டால் நீ அப்படி இல்லை. அப்போ என்னன்னா, இதை பற்றி மற்ற மதத்துக்காரனுக்கு பிரச்சனையே அல்ல. பிரச்சனை என்பது இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் எனக்கு இருக்கா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்திய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, எல்லா India it is so called secular.
பாகிஸ்தான் பிரிந்து போயிட்டு, அவன் பிரிஞ்சு போனால் ரொம்ப நல்லது. அவன் பெரிய கொடுமைக்காரன் பயிலோ, இருக்கிறதுலே நம்பர் ஒன்று முரடு. அவன் இந்தியா விட்டு பிரிஞ்சு போனால் நம்ம நாட்டுக்கு சுபிச்சம். அவனை விட்டு ஒரு பதினேழு கோடி பிரிஞ்சு போயிட்டு பங்களாதேஷ் அதை விட சுபிச்சம். இப்போ நாம் இருக்கிற மக்களாவது ஒழுங்காக இருக்கணும்ல. வெரி டாலரன்ஸ், இன்டாலரன்ஸாக இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். நீ போய் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது அல்ல, நீ அல்லாவை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அல்ல. அவன் உன்னது முருகனையோ தமிழ்நாட்டில் நீ தர திருப்பரங்குன்றத்தையோ அல்லது பெருமாளையோ சக்தியையோ என்னெல்லாமோ வழிபாடு சொல்கிற வடநாட்டில் உள்ள பூரி ஜெகநாதர், சங்கராச்சாரியார் எதுவுமே ஏற்றுக்கொள்ள வேண்டியது அல்ல. அது அவன் சொந்த நினைப்பு. நான் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்கிறேன். பெரியார் என்ன சொன்னார்? வைக்கத்தில் போய் போறான்னா கிழவன். எதுக்கு போறான்னா பெரியார்? அவன் போய் சாமி கும்பிட்றதுக்கா?
சமத்துவத்திற்காக, சமூக நீதிக்காக.
சாவு காட்டையும் மூத்திர பைய தூக்கிட்டே தெரிஞ்சான் அந்த கிழவன். ஒரு நாள் கூட பர்கர் தின்றுப்பானா? ஒரு நாள் பிரியாணி தின்றானா? இந்த சமூகத்துக்காக போகிறான்னா அவனே வந்து சாதிக்காரனா இன்னைக்கு பேசிக்கிட்டு தெரியறான் சீமா. அவ்வளோ அவ்வளோ டென்ஷன் ஆகுது. ஏ பொறப்பால என்னையா நீ தமிழன், மலையாளி, இந்துக்காரன் அனைவரும் ஒன்றுயா? மனுஷனா முதல்ல பாரியா. இங்கர்சால் இந்தியாக்காரனையா? இங்கர்சாலை நீ கொண்டாடுறா? சோவியத் யூனியனில் லெனின் இருந்தான், மார்க்சியம் வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி சர்ச்சில் இருந்தான். இன்றைக்கி காந்தியை மொராக்காவில் ஆப்பிரிக்க நாடுகள்லாம் ஒவ்வொருத்தனும் வச்சு வச்சுருக்கான். பல ஹாஸ்டல்களில் அரபு நாடுகளில் இளைஞர்களுடைய கதாநாயகனாக மாறி போய்விட்டார் மகாத்மா காந்தி. அவன்கிட்ட என்ன இருந்துச்சு? ஒரு துண்டை கொடுத்துட்டு கிழவன் ஒரு கம்பை தூக்கிட்டு திரிஞ்சான். அப்போ எல்லாரும் எல்லாரையும் நேசிக்கிறான். இப்போ இந்த நாடு மட்டும்தான் என்ன சொல்லுது? வெளி இங்கே உள்ள தமிழ்நாட்டில் சொல்கிறான் பெரியார் வந்து தெலுங்க, இவனும் ஹிந்துத்துவம் ஒன்று தான் சார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார். ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டவனு தீவிரவாதி அல்ல. ஒரு கடவுள் இல்லை ஒருவன், அவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்கிறது அவன் தீவிரவாதி அல்ல. இயேசுவே தன்னை காப்பாற்ற வந்த ரட்சகன், he's day of judgment, all the peoples gathering here, he day of salvation, நமக்கு நியாய தீர்ப்பு நானே வழியும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்கிறவன் தீவிரவாதி அல்ல. பிள்ளையாரை வணங்குறவன் தீவிரவாதி அல்ல. முருகனை வணங்குறவன் தீவிரவாதி அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். நீ உன் கடவுளை வணங்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தனை பாதிரியாரோ இமாமோ இதுதான் நம்ம கடவுள்னு சொல்கிறது அது தீவிரவாதம் அல்ல. எது தீவிரவாதம் என்றால் பிறருடைய நம்பிக்கையை கேவலப்படுத்துவது, வன்முறை செய்வது, அசிங்கமாக நடந்து கொள்வது, இதுதான் தீவிரவாதம். குண்டு வைப்பது மட்டும் தீவிரவாதம் இல்லைங்க. உன் தெலுங்குன்னு இன்னைக்கு பேசுறியே பெரியார, ஏட்டா அவன் சாவை காட்டி இந்த கிழவன் இந்த மண்ணுக்காகவே கடந்து செத்து போயிட்டான். அவனை தெலுங்குங்கிறான், அவனை ராமசாமின்னு சொல்கிறான். நீ ராமசாமின்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, அவனை பெரியார்னு சொல்லுன்னு சொன்னார் அவரு?
நாயக்கர்னு சொல்றேன்.
இல்லையே. நீ சொன்னோன்னா நீ வயிறு வளர்க்குறதுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்கா.
ஆரம்பத்துல பெரியாரை ரொம்ப ஆதரிச்சு பேசின.
நான் கேட்குறேன், நான் பச்சை தமிழன், நான் பச்சை தமிழன். எனக்கு தமிழத்தோர் ஒன்று, என் மூதாதையர்கள்லாம் சைவ புள்ளமார், நாங்கள்லாம் மதம் மாறினவங்க தான். நான் கேட்குறேன், நீ சொல்றிய பெரியாரை வந்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தெலுங்க அப்படின்னு சொல்றிய, இலங்கையில் பிரபாகரனை பெருசாக பேசிக்கொண்டு திரியிறிய. இப்போ ஏன் இது இது வந்து கிறிஸ்தவ பிரச்சனைக்கு தான் இதை நான் பேச வரேன். இங்கே எத்தனையாவது பறையன்னு சொல்லி சாக்கடை ஓதுன்னு சொன்னா அங்கே போய் நீ என்னைக்கா போராடினியா? ஒரு அருந்ததி இடத்துல போய் போராடினியா? உத்தமபுரத்தில் சாதி மதில் இருந்துச்சு அதுக்கு போய் போராடினியா? வேலூரில் சுடுகாடு இல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னைக்கும் பணத்தை தண்ணீரில் இறங்கிட்டு போறானா, இதுக்கு போய் நாம் தமிழர் கட்சி போராடிச்சா? ஃப்ராடுங்க அவங்கெல்லாம். நான் என்ன பேசுகிறான் இவெல்லாம், இவெல்லாம் என்ன பேசுகிறான் இன்னைக்கு? அதுதான் hindutva. எப்படி மனிதர்களை படைப்பால் தமிழன் என்றும் தெலுங்கன் என்றும் கன்னடன் என்றும் பிரிக்கிறீர்களோ இதே போன்ற கொள்கையைத்தான் இன்னைக்கு இந்துத்துவா வட இந்தியாவில் சொல்கிறான். பூரி சங்கராச்ச பூரி ஜெகநாதருடைய அந்த ஸ்டோன் அவருக்கு சம்மந்தமான அடையாளத்தை தாண்டா விற்கணும் அவன் இந்துத்துவா சொல்கிறான் பஜ்ரங் தல்காரன். இங்கே வந்து ஏசுநாதருடைய சிலையோ ஏசுநாதருடைய புஷ்பமோ ஏசுநாதருடைய பொக்கையோ ஏசுநாதர் கண்டோ கிறிஸ்தவ அடையாளங்கள் எதையும் விற்கக்கூடாதுன்னு காரை விட்டு டேய் அப்படிங்கிறான். பார்க்கமா இல்லையா?
ஆமா.
கேரளாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு சதவீதம் இருக்க அவ்வளவு மெஜாரிட்டியாக இருக்கிற அந்த இடத்துலையும் போய் என்ன சொல்கிறான் பாத்தியா?
கிறிஸ்மஸ்க்கு லீவ் கொடுக்கக்கூடாது.
எவ்வளோ குடும்பம் நடக்க பாருங்க. இந்த நாடு தானடா பாதிரியும் பிள்ளையும் கிரகாம் ஸ்டெயின்ஸை உயிரோடு எரிச்சுது இந்த நாடு தானே. இன்னைக்கு நினைச்சாலும் அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நெஞ்சு நின்று போயிடும் எனக்கு. ஐயோ நான் அந்த அந்த கண்ணீர் வடிக்கிறேன். நான் பெத்தாதான் புள்ள கிடையாது சித்தார்த், அது என் குழந்தை. அந்த பிள்ளைங்க பாவம் படுத்து தூங்கிட்டு இருந்தது. பாவிகளா எப்படிடா உங்களுக்கெல்லாம் எரிக்க மனம் வந்துச்சு?
மத வெறி.
மதம் மதம் அப்படி ஒரு மதம் நமக்கு தேவையாடா? ஏண்டா கடவுள் நம்பிக்கை நமக்கு தேவை. ஒரு பகவான் இருக்கான், அதோடு நிறுத்திக்கடா. நீ வேற வேணா நம்பிக்கை, அதெல்லாம் தப்பு இல்லை, அது உன் வீட்டோட வச்சுக்கோ.
காப்பாத்துறவன் தான் சாமி, அழிக்கிறவன் சாமி கிடையாது.
நீ அடுத்த பிள்ளை போய் பயங்கரவாதம் குண்டு வைக்கிறியே பாவி, ரோட்டில் குண்டு வச்சு சாவடிக்கிறான், கொலகாரத்தன்மை நடக்குது. அதெல்லாம் நான் அடுத்து பேச போகிறேன் பயங்கரவாதத்தை பற்றி. இன்னைக்கு நடந்த விஷயத்தை இந்தியாவுடைய ஆர்டிக்கிள் பதினாலு, ஆர்டிக்கிள் பதினஞ்சு, ஆர்டிக்கிள் இருபத்தஞ்சி, ஆர்டிக்கிள் முப்பத்தி மூணு டு முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு இதற்கு கேள்வி வருகிறது. Those the people of India, அவங்க யாரெல்லாம் இந்தியர்களாக இருக்கிறார்களோ they should obey rules and regulation. India இந்தியாவுடைய இறையாண்மைக்கு போகணும். The people have a right, they have a right to profess and propagate what they believe, what they worship, in according to Indian Constitution. It has been given lot of uh, equal right of all citizens of the nation. The Constitution had made very clear statement. The followers, இந்தியாவுடைய அனைவரும் பின்பற்றுங்க. உனக்கு எதை விரும்புறியோ அதை சொல்லு, நீ எந்த சாமியை விரும்புறியோ அதை நீ விரும்பு, அதை நீ ஒர்ஷிப் பண்ணு, அதை பிறர்கிட்ட சொல்லு. எப்படி சொல்லு? சண்டை இல்லாமல் சொல்லு, வன்முறை பண்ணாத. நட்பர்களாக இருக்கான், ஒருத்தன் அப்துல் காதரா இருக்கான், ஒருத்தன் ஆறுமுகமாக இருக்கான், ஒருத்தன் அகஸ்டீனாக இருக்கான், மூணு பேர் ஒரு கம்பெனியில் இருக்கான். டீயை குடிச்சிட்டு இதை பற்றி பேசு, சண்டை பிடிக்காத, விட்டு கொடு. அவன் மதம் மாதிரி ஒரு பிள்ளையை முடிச்சிட்டியா, முடிச்சிட்டு போ, அதுக்கு ஏன் கொலை பண்ணுறா? உனக்கு என்ன ஆணவம் வாங்கி போச்சு?
அதுக்கே அடிக்கிறா? இல்லை, உலகத்திலே இந்திய நாட்டை மாதிரி ஒரு கேவலம் இருக்கா? மாட்டுக்கறி திண்டவனுக்கு ஆயுள் தண்டனைடா. எங்கேயாவது இந்த கொடுமையை பார்த்தோமாப்பா? ஒரு இறைச்சி சாப்பிட்டவன் ஒன்றா சாப்பிட சொன்னான். சரி, அவன் பசு அறுத்துட்டான், உன் நாட்டில் சட்டம் போட்டு வச்சிருக்கான். ஹரியானாவுடைய பிஜேபி முதலமைச்சர் சொல்கிறாரு, அது மக்களின் இந்த கொலைகளுக்கு பற்றி கேட்குறாங்க. ஐயா கொலை செய்கிறான, இது மக்களுடைய ஆத்திரத்தின் வெளிப்பாடு. குஜராத்தில் செஷன் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. குஜராத்தில் மூன்று பேர், ஒருத்தன் பேர் சத்தாரு, ஒருத்தன் பேர் அக்ரம், இன்னொருத்தன் பேர் ஏதோ, முப்பது வயசு, இருபது வயசு, ஐம்பத்தி ரெண்டு வயசு, மூணு பேருக்கும் ஆயுள் தண்டனையா. உலகத்தில் எவனாவது ஏற்றுக்குவானா மாட்டிறைச்சி சாப்பிட்டவனுக்கு ஆயுள் தண்டனைன்னு? இந்தியா தான் உலகத்தில் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறான், பிரேசில் தான் அதிகமாக.
ம்.
அதை நிறுத்தப்போ பசுமாட்டு உயிர் ஒன்று, அப்போ காளமாடு ஒரு உயிர் ஒன்றா? எவ்வளோ முட்டாள் பாருங்க. நீ பசுமாடை கடவுளாக வணங்குங்க, அதில் தவறு இல்லை, அது உங்கள் நம்பிக்கை. நம்ம அதை தவிர்த்து பேசலை. நீங்கள் கோமியத்தை குடிக்கிறீங்க, அது உங்கள் நம்பிக்கை, அதை யாரும் தவறாக பேசலை. உணவு என்பது அனைவருக்குமானது.
ம்.
அவங்க மா நீங்கள் இன்னைக்கு கேரளாவில் இருக்கிற ஹிந்து சாப்பிட்றான், எல்லாரும் சாப்பிட்றான். நீங்கள் மெட்ராஸில் டன் கணக்கில் விற்கிதே, அவ்வளோ பீஃப் ஃப்ரைன்னு போடுறவன் முஸ்லீம் மட்டும் சாப்பிட்றான்னா, கிறிஸ்தவன் சாப்பிட்றான்னா, தலித் சாப்பிட்றான், எல்லா கிறிஸ்தவர்களும் எல்லா இந்துக்களும் சாப்பிட்றான்.
இந்துக்கள் சாப்பிட்றாங்க.
அதுக்காக குறிவைத்து மக்களை ப்ரோவோக் பண்ணுறா. இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக அஹ்லாக் போன்றவர்கள் ஏராளமானவர்கள் அடித்து கொல்லப்பட்டு எண்பத்தஞ்சு பேர், கொஞ்சம் நெஞ்சம் பேர் இல்லை, அவர்களை தாடியை பிடிச்சி வெட்டி எல்லா அநியாயமும் செஞ்சுங்க நீங்கள். அதெல்லாம் தனியாக பேசுவோம். இன்றைக்கி கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடுகிற இந்த தேசத்தில் ஒரு அச்சுறுத்தல். இது மாதிரி இந்த கிறிஸ்துமஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அறுபது சம்பவங்கள் நடந்திருக்கு. எத்தனை சம்பவம் நடந்திருக்கு?
அறுபது
நேரத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அறுபது சம்பவம் நடந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுநூறு சம்பவங்கள். வட இந்தியா முழுவதும் கிறிஸ்தவருடைய சர்ச்சுகள் உடைக்கப்படுது, மலை கிராமங்களை உடைக்க
சர்ச்சில் போய் இது காவி கொடியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு.
ஏத்துறீங்க, அவங்க பிரச்சாரம் பண்றதை தடுத்து நிறுத்துறீங்க. எந்த ரைட்டு உங்களுக்கு இருக்கு? அவன் இயேசுவே கடவுளுங்க, நீ போய் கிருஷ்ணரே கடவுள்னு சொல்லு, அவன் அல்லாவே கடவுள்னு சொல்லிட்டு போனான். வேற்றுக்கொண்ட மார்க்கெட்டில் விற்கிற பொருளை வாங்குவாயா?
எல் இல்லை சார், எனக்கு என்ன எனக்கு இன்னொரு கவலை என்ன, எல்லா சாமியும் ஒண்ணுதான், பேர் தான் வேற வேறன்னு அப்படி கூட இருந்துட்டு போலாமே.
எல்லா சாமியும் ஒன்றுலாம் கிடையாது, அது சும்மா ஃப்ராடு. எல்லா மதமும் ஒன்றும் கிடையாது, அது சும்மா பொய். அது எப்படி எல்லா சாமியும் ஒன்று? அவன் ஒரு கடவுள் தான் அல்லாஹ் ஒருத்தங்கிறான், அவனுக்கு உருவமே இல்லைங்கிறான், அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, குழந்தைகள் இல்லைங்கிறான், ரப்பு நாசுங்கிறான் குரானில். முகமது நபி யாருன்னு கேட்டால், முகமது நபி எனது அடிமை. அவர் யாரை சொல்கிறார்? நான் உங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டேன். மகத்தான இறைவன் ஒருவன் தான் இறைவன், ஆனால் அவனுக்கு இணை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போயிட்டார். ஜீசஸ் கிரைஸ்டை பார்த்து சொல்கிறாரு, அவர் தான் கடவுளுடைய மகனாக பிறந்தான், தேவனுடைய மகனாக பிறந்தான்.
தேவகுமார்.
கிறிஸ்தவன் இந்து மகன் இந்து மதம் என்ன சொல்லுது? அத்வைத கொள்கை. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், எல்லாவற்றும் கடவுளுங்குது. சூரிய கடவுள், சந்திர கடவுள், வாயு பகவான், மச்சாவதாரம். அப்போ இப்படி எல்லாம் ஒன்றாகும்? எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது சும்மா பொய். பெரியார் சொல்றாரு கடவுளே இல்லைங்க, அவன் ஒன்று சொல்லிட்டு போறாரு. இங்கர்சால் சொல்றாரு கடவுளே இல்லைங்கிறான். மார்க்சியம் சொல்லுது கடவுளே இல்லைங்குது. எல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் வேற. ஆனால் யூனிட்டி யூனிஃபார்மிட்டி வராது, ஆனால் யூனிட்டி வரலாம். இப்போ எல்லாம் சொல்கிறான் யூனிஃபார்மிட்டி யூனிட்டி வருமா? எப்படி யூனிட்டி வரும்? உன் மதத்துக்குள்ளே யூனிட்டிவே இல்லைடா. ஒருவன் மயில்கல்ல வணங்குறான், ஒருத்தன் பாம்பை வணங்குறான், ஒருத்தன் பெருமாளை வணங்குறான், ஒருத்தன் முருகனை வணங்குறான். அங்கேயே எத்தனை அவன் மச்சாவதாரன் இருக்க, அப்புறம் எதுக்கு நீ சொல்கிற? அப்போ நம்ம எல்லாருமே இந்து மதங்கிறத எல்லாவற்றையும் பலதையும் உள்ளடக்கி தான் இந்து மதம். அரசியலுக்காக என்ன செஞ்சிட்டாங்க, ஹிந்துன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமலாம் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கான். மிகுந்த வருத்தம் அளிக்கிறது கிறிஸ்தவ சகோதரர்கள் இப்படிப்பட்ட நடவடிக்கை. இது எதில் போய் முடியும்னு தெரில. இன்றைக்கி டெலிகிராஃப் பத்திரிக்கை வந்திருக்கு, கேரளாவிலையும் அடிச்சிருக்கிறாங்க, ஒரிசாவில் அடிச்சிருக்கிறாங்க. அறநூறுக்கும் மேற்பட்ட கலவரங்கள் நடந்திருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸுக்கு மட்டும் அறுபது தாக்குதல்கள் நடந்திருக்கிறது. கிறிஸ்தவ சமூகம் அச்சத்தில் இருக்கிறது, உரைகிறது. கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி நடவடிக்கை தொடர்மையானால் வருங்கால இந்தியா வேறுபட்ட சூழ்நிலையில் ஆகிவிடுமோ என உண்மையான தேசபக்தனாக நான் அஞ்சுகிறேன், வருத்தப்படுகிறேன், அச்சமுடுகிறேன். இதுதான் செய்தி.
மதமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லை. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கிட்ட மதம் மாறும் போதோ இல்லை முஸ்லீமுக்கு மதம் மாறும் போதோ ஒரு சொல்லாட சொல்லுவாங்க, பிரியாணிக்காக மதம் மாறிட்டாங்க, ரொட்டிக்காக மதம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குடிக்கிற தண்ணிக்காகவே தீட்டு பார்த்த ஒரு மதத்தை வந்து குற்றம் சொல்ல மறந்துட்டாங்க. ரொம்ப அருமையான உரையாடல் சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.